சென்னையில் 1433 பேர் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் 4ஆம் தேதி நடைபெறுகிறது. சென்னையில் பதிவான வாக்குகள் அனைத்தும் 3 நடுவங்களில் எண்ணப்பட உள்ளன. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை நடுவங்களில் பணியமர்த்தப்பட உள்ள மேற்பார்வையாளர், உதவியாளர் உள்ளிட்டோர் முதற்கட்ட கணினி குலுக்கல் முறையில் இன்று தேர்வு செய்யப்பட்டனர். சென்னை மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் ராஷ்மி சித்தார்த் ஜகடே ஆகியோர் முன்னிலையில் இப்பணி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது 3 வாக்கு எண்ணும் நடுவங்களையும் சேர்த்து மேற்பார்வையாளர்கள், நுண் பணியாளர்கள் என மொத்தம் 1433 பேர் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட உள்ளதாக அவர் கூறினார். அவர்களுக்கு நாளை மறுநாள் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாகவும் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். ஜூன் 1ஆம் தேதிக்குள் அரசியல் கட்சிகள் தங்களது முகவர்களின் பட்டியலை அளித்தால் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் எனவும் அவர் கூறினார்.
இப்போ கவுண்டிங்கான முதல் கட்ட ரேண்டமைசேஷன், பணியாளர்கள் யார் யார் இருப்பாங்களோ அவர்களுக்கு ரேண்டமாக அலாட் பண்ணக்கூடிய பணி வந்து இன்றைக்கி ஸ்டாச்சுட்டரி பணி அது முடிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் கவுண்டிங்க்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி 3ஆம் தேதி வந்து சுமார் 8 மணி அளவுக்கு நடைபெறும் 3ஆம் தேதி. அதற்கப்புறம் கடைசியாக எந்த டேபிள் அவங்க போகிறாங்க அப்படிங்கிற இது வந்து அந்த கடைசி ரேண்டமைசேஷன் வந்து 4ஆம் தேதி 5 மணி வெடிக்காலை நடந்து அந்த பணிகள் நடக்கும்.
வாக்கு எண்ணும் நடுவங்களில் தேவையான அளவுக்கு கண்காணிப்பு கருவி பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த ராதாகிருஷ்ணன், வாக்கு எண்ணிக்கையின் போது மேசைக்கு 1 வீதம் கண்காணிப்பு கருவிகள் அமைக்கப்படும் எனவும் கூறினார். வாக்கு எண்ணிக்கை நடுவங்களில் தேர்தல் நடத்தை விதிகள் கண்டிப்புடன் பின்பற்றுமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.